Hi friends, welcome to அப்பா பொண்ணு சேனல். ஸோ இன்றைக்கி நாம் சுடிதார் டாப் தான் பார்த்துட்ருக்கோம். வேணுங்கிறவங்க குயிக்காக ஆர்டர் பண்ணிக்கோங்க. லெவன் பீஸ் மட்டும்தான் இருக்குது, பதினோரு பீஸ் மட்டும்தான் இருக்குது. இதோட ரேட்டு நானூற்றி எழுபது மட்டுமே. ரெண்டு ரெண்டு டாப் எடுத்திங்கன்னா தமிழ்நாடு ஃப்ரீ ஷிப்பிங். வேணுங்கிறவங்க ஆர்டர் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த கலர்லாம் சூப்பராகவே இருக்குது பாருங்கள். இது பாயில் பிரிண்ட்டு. ஸோ மேக்ஸிமம் இது சீக்கிரம் போகாது பாருங்கள், போகலை. ஸோ வேணுங்கிறவங்க டக்கு டக்குன்னு ஆர்டர் பண்ணிக்கோங்க. இது ஒயிட் இல்லைங்க, இது வந்து லைட் கிரே கலர், சூப்பராகவே இருக்குது. வேணுங்கிறவங்க ஆர்டர் பண்ணிக்கோங்க. இது வந்து என்ன சைஸ்னால் டபுள் எக்ஸல், டபுள் எக்ஸல். வேணுங்கிறவங்க குயிக்காக ஆர்டர் பண்ணிக்கோங்க. Four seventy rupees. So three four hand தாங்க. லாஸ்ட்டாக ஒரு டாப் மட்டும் ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன், வேணா வாங்க. வேணுங்கிறவங்க டக்கு டக்குன்னு ஆர்டர் பண்ணிக்கோங்க. கலர்ஸ் இல்லை, கம்மியாக தான் இருக்குது. ஸோ லைட் பிங்க் எல்லாமே முடிஞ்ச வரைக்கும் லைட் கலர் மட்டும்தாங்க. அந்த ஜுமிக்கெல்லாம் பாருங்கள், சூப்பராகவே இருக்குது பாருங்கள், அழகாகவே இருக்குது. ஸோ எல்லாமே எல்லா டாப்புமே அம்பர்லா அம்பர்லா மாடல் பாருங்க, எல்லாமே ஃபுல்லாக எம்ப்ராய்டிங் ஒர்க்கு. வேணுங்கிறவங்க குயிக்காக ஆர்டர் பண்ணிக்கோங்க. இது எக்ஸல், இது எக்ஸலுங்க. ஃபோர் செவன்ட்டி மட்டுமே. வேணுங்கிறவங்க குயிக்காக ஆர்டர் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட்டு இது என்ன கலர்னால் சூப்பராகவே இருக்குது. நீங்களே பார்த்து சொல்லுங்கள் என்ன கலர்னு. ஸோ எம்ப்ராய்டிங் ஒர்க்கு நெக்குக்கு பேட்டர்னுக்கு சூப்பராகவே கொடுத்துருக்காங்க. வேணுங்கிறவங்க ஆர்டர் பண்ணிக்கோங்க. இது வந்து எக்ஸல் ஃபோர் செவன்ட்டி மட்டுமே. பாருங்க, எல்லாமே த்ரீ ஃபோர் ஹேண்டு தாங்க வித் நாட்டு. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு ஒரு பிங்க் கலருமே இல்லை. ஸோ நெக்ஸ்ட் சூப்பராகவே இருக்குது இந்த கலர். என்ன கலர் சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல. ஸோ பிங்க்கு தான். ஸோ நெக்குக்கெலாம் பாருங்கள், சூப்பராகவே ஒர்க்கு கொடுத்துருக்காங்க. வேணுங்கிறவங்க ஆர்டர் பண்ணிக்கோங்க. ஃபோர் செவன்ட்டி கிளியராக இருக்கும்னு நினைக்கிறேங்க வீடியோவில். சூப்பராகவே இருக்குது. ஒவ்வொரு கலருமே சூப்பராகவே இதில் கேட்ச் ஆகுது.
ஒவ்வொரு கலருமே அட்ராக்டிவாக இருக்குது. சுடிதார் போடுறவங்களான்னா குயிக்காக ஆர்டர் பண்ணிக்கோங்க. இது வந்து சாண்டில் கலர். ஸோ என்ன சாண்டல்னா லைட் சாண்டில். ஸோ பின்னாடி பாருங்கள், இது ஒயிட் இல்லை, சாண்டில் கலர். வேணுங்கிறவங்க ஆர்டர் பண்ணிக்கோங்க. இது ஃபுல்லுமே மிரர் தாங்க கொடுத்துருக்காங்க. இது டூப்ளிகேட் மிரர் இல்லை, ஒரிஜினல் மிரர் தான் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கே தெரியும்னு நினைக்கிறேன். இது டபுள் எக்ஸல். வேணுங்கிறவங்க ஆர்டர் பண்ணிக்கோங்க. Four seventy. So ரெண்டு டாப் எடுத்தால் தமிழ்நாடு ஃப்ரீ ஷிப்பிங்க. பாருங்கள், இதெல்லாம் சூப்பராகவே இருக்குது. இதுக்கெல்லாம் வந்து பிளாக் கலர் பேண்ட்டும் ஓகே ஆகும். அப்புறம் நெக்ஸ்ட்டு இந்த க்ரீன் கலர் இருக்குது பாருங்கள், அந்த பேண்ட்டுமே சூப்பராக இருக்கும். வேணுங்கிறவங்க ஆர்டர் பண்ணிக்கோங்க. இதுலேயுமே ஒர்க் கொடுத்துருக்காங்க பாருங்கள், குட்டி குட்டியாக கொடுத்துருக்காங்க பாருங்கள். எம்ப்ராய்டிங்கெல்லாம் சூப்பராகவே கொடுத்துருக்காங்க. இது டபுள் எக்ஸல். வேணுங்கிறவங்க ஆர்டர் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு எனக்கு ரொம்ப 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 பிடிச்ச கலர், உங்களுக்குமே பிடிக்கும் இந்த colour, light blue, sky blue, light sky blue தான் இது. சூப்பராகவே இருக்குது. ஸோ இதுலேயுமே பாயில் பிரிண்ட் பாருங்கள். வேணுங்கிறவங்க ஆர்டர் பண்ணிக்கோங்க. நெக் பேட்டர்ன் தான் ஒவ்வொன்றுலையுமே சூப்பராகவே இருக்குது. ஸோ வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இது வந்து எக்ஸல் எக்ஸல் டாப்புங்க. வேணுங்கிறவங்க ஆர்டர் பண்ணிக்கோங்க. ஸோ இதுக்கு பேண்ட்டு வேணுனாலும் நம்மக்கிட்ட வாங்கிக்கலாம் நீங்கள். ஸோ இதுவுமே பாருங்கள், நெக் பேட்டர்னுக்கு எல்லா டாப்லையுமே நெக் பேட்டர்ன் சூப்பராகவே இருக்கும். ஃபோர் செவன்ட்டி ருபீஸ் மட்டுமே. ஸோ இதுவுமே பிங்க் கலர். நெக்ஸ்ட் பாருங்களேன், சூப்பராகவே இருக்குது. இது எல்லாமே லைட் கலர் தாங்க. ஸோ எதுவுமே டார்க் இல்லை. இதுலையுமே பாருங்கள், நெட்டு சாரி நெக்கிக்கு வந்து எம்ப்ராய்டிங் சூப்பராகவே கொடுத்துருக்காங்க. ஃபுல்லுமே பாருங்க. ஃபோர் செவன்ட்டி ருபீஸ் மட்டும்தாங்க. வேணுங்கவங்க ஆர்டர் பண்ணிக்கோங்க.
நெக்ஸ்ட்டு ரொம்ப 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 சூப்பரான ஒரு டாப்புங்க. எல்லாருக்குமே பிடிச்ச ஒரு கலர் இதுவுமே. ஸோ பாருங்கள். ஸோ ஃபுல் கவர் பண்ணுங்க. இது நெக்கு நெக் பேட்டர்னுமே சூப்பராக இருக்கு பாருங்க. கிளாஸ் வச்சுருக்காங்க, வித் எம்ப்ராய்டிங் கொடுத்துருக்காங்க. ஸோ எல்லாமே ஒர்க்கில் சூப்பராகவே கொடுத்துருக்காங்க பாருங்க. ஒரு நைட்டி சாரி ஒரு டாப் மட்டும் ஓப்பனில் கட்டுறேன். ஸோ ஒரு ஃபுல் வியூ பார்த்துக்கோங்க. இப்படி தான் இருக்குது. ஃபோர் செவன்ட்டி ரெண்டு டாப் எடுத்திங்கன்னா தமிழ்நாடு ஃப்ரீ ஷிப்பிங். உங்களுக்கு பிடிச்சதா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். ஒவ்வொரு கலருமே சூப்பராக அட்ராக்டிவாக இருக்குது. இதெல்லாம் டார்க் ப்ளூ சூப்பராகவே இருக்குது பாருங்கள். ஸோ இதில் என்ன அப்படின்னா இதில் நாட்டு வித் ப்ரில் எல்லாமே டாப் மாடல் தான். இதோட சைஸ் வந்து எக்ஸல். வேணுங்கிறவங்க ஆர்டர் பண்ணிக்கோங்க. என்னோடய சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends. நான் வந்து என்னோடய சேனலில் என்னோடய ட்ரெஸ் ட்ரெஸ் மெட்டீரியல் அதிக ரேட்டில் இருந்தாலுமே நீங்கள் எனக்கு கம் க கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் முடிஞ்ச வரைக்கும் கம்மி ரேட்டில் கொடுக்க ட்ரை பண்ணுறேன். சரிங்களா? Thank you friends.